வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகியுள்ளதாகவும் மோன்தா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் நாளை தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே சென்னையில் இன்று காலை முதலே பரவலாக மழை பதிவாகும் என்று வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் கணித்துள்ளார்.
தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தற்போது இந்த புயல் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு வடகிழக்கு பருவமழை காலத்தில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள முதல் புயலுக்கு தாய்லாந்து நாட்டின் பரிந்துரையின்படி மோன்தா என பெயரிடப்பட்டுள்ளது. மோன்தா புயல் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேற்கு வடமேற்கு திசையிலும் அதனைத் தொடர்ந்து வடக்கு திசையிலும் அதன் பின்னர் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்த புயல் ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகே நாளை இரவு தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும் நேரத்தில் தொன்னூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறைக்காற்று வீசக்கூடும் என்று முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மோன்தா புயல் கரையை கடக்கும்போது வலுவிழந்து கரையை கடக்கும் என்றும் இந்த புயலால் டெல்டா மாவட்டங்களில் நேரடி தாக்கம் இருக்காது என்றும் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்தர் கணித்துள்ளார். அதே நேரம் தமிழ்நாட்டில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
பார்க்கலாம். அதே போல் தரைக்காற்றும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு தரைக்காற்றும் அதிகரித்து வீசக்கூடும். இதன் காரணமாக காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி காலை வரைக்கும் வடகோடி மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுது. பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
மற்றொரு வானிலை ஆர்வலரான பிரதீப் ஜான் மோன்தா புயல் காரணமாக இன்று சென்னை முழுவதும் பரவலாக மழை பெய்யும் என்று கூறியுள்ளார். அத்துடன் சென்னையில் மிகவும் குளிர்ச்சியான காலநிலை நிலவும் என்றும் அதே நேரம் சென்னையில் மிக கனமழை பெய்யாது எனவும் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். தென் சென்னையில் ஒரு சென்டிமீட்டர் முதல் ஐந்து சென்டிமீட்டர் வரையும் வடசென்னையில் ஐந்து சென்டிமீட்டர் முதல் ஏழு சென்டிமீட்டர் வரையிலும் மழை பெய்யலாம் என்று பிரதீப் ஜான் கணித்துள்ளார். ஆந்திராவுக்கு அருகே உள்ள கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு பகுதிகளில் மட்டும் கனமழை பெய்யும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த கனமழை ஒருவேளை வடசென்னை பகுதியிலும் பெய்ய வாய்ப்புள்ளதாக பிரதீப் ஜான் கணித்திருக்கிறார். நாள் முழுவதும் லேசான தீரத்துடனும் அவ்வப்போது தீவிர தன்மையோடும் மழை பெய்யும் என்றும் நாளை காலைக்குள் மழை நின்றுவிடும் என்றும் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். இன்று மழை இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய அளவிலேயே பெய்யும் என்றும் பிரதீப் ஜான் கணித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.